வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. ஸோ நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். 24th May Friday அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கணும், லைஃப்பில் ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னா நீங்கள் எடுத்த உடனே பெருசாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நான் ரீசெண்டாக ஒரு இடத்துல போய் பேசினேன். நான் ஸ்டார்ட் அப்னாலே எல்லோரும் நான் உடனே venture capital, first round funding, ரெண்டாவது ரவுண்ட் ஃபண்டிங் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிடுறீங்க. அவ்வளோ ஈஸி கிடையாது. பல ஆயிரம் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணால் அதில் ஒன்றோ ரெண்டோ தான் பெருசாகி பப்ளிக் இஷ்யூ போட்டு பெரிய கம்பெனியாக மாறும். அப்போ இப்போ ரொம்ப ஈஸியாக பணம் கிடச்சிதே சார், பல பேர் வந்து ஸ்டார்ட் அப்லாம் பண்ணாங்களே, சூப்பராக இருந்ததே அப்படின்னீங்க. இத்தனை நாள் என்ன நடந்துகிட்டு இருந்ததுன்னா, அமெரிக்காவில் உங்களுக்கு ஃப்ரீயாக பணம் கிடச்சிட்டு இருந்தது. அமெரிக்காவில் உங்களுக்கு ஃப்ரீயாக பணம் கிடச்சதுனால உங்களால் ஈஸியாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்க முடிஞ்சுது. அமெரிக்காவில் 0% இன்ட்ரெஸ்ட் ரேட்டுனால பெரிய முதலைங்க தான் கடன் கொடுப்பாங்க. ஏன்னா திரும்பி வரணும்ல. அந்த முதலைங்க பணத்தை எடுத்து ப்ரைவேட் ஈக்விட்டி பிளேயர்ஸ்ட்டை கொடுப்பாங்க. அவங்க சூதாடிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த கம்பெனி எதுவுமே பெருசாக ப்ராஃபிட்டபிள் ஆகி பப்ளிக்காக இந்தியாவில் ட்ரேட் ஆனது கிடையாது. ஒன்ஸ் இந்த பணம்லாம் வைப் அவுட் ஆனோடனே இந்த கம்பெனிலாம் என்ன பண்ணணும்னு தெரியாமல் பப்ளிக் தலையில் கட்டி இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்டு மூலமாக லாஸில் போயிட்டுருக்குது. அதனால் நான் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்கும்போது நான் உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸு சின்னதாக பண்ணுங்க, ஸ்டார்ட் ஸ்மால். அதாவது ஒரு பிஸ்னஸை ஸ்மாலாக பண்ண ஆரம்பிங்க. நான் டீ கடை ஆரம்பிக்கணும்னா ஒரு டீ கடை ஆரம்பிங்க. அந்த டீ கடைக்கு வேணுங்கிற பணத்தை அக்யூமுலேட் பண்ணுங்கள். எடுத்தோடனே நான் 20 டீ கடை போட்டால் எவ்வளோ பெருசாகும், அதுக்கு எனக்கு ஃபண்ட்ஸ் வேணும், நான் ஃப்ரான்ச்சைஸி பண்ணுவேன், அவ்வளோ காசு சம்பாதிப்பேன் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இதெல்லாம் போகாத ஊருக்கு வழி தேடுறது. நிறைய பேர் இது மாதிரி ப்ரப்போசல்லாம் என்கிட்ட எடுத்துகிட்டு வருவாங்க. சரவணபவன் இன்றைக்கி இல்லாமல் போகலாம். ஏன்னா ஒரிஜினல் ப்ரமோட்டர் காலத்திலே ஏதோ ப்ராப்ளம் வந்துருச்சு, கடை மூடுற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. இப்போ சரியாக ஓடுறதில்ல, முன்ன மாதிரி ஓடுறதில்ல.
பட் ஒரு காலத்தில் அது கொடி கட்டி பிறந்தது. ஏன் போச்சுங்கிறத இங்கே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் அவரை பற்றி, அதை பற்றி நான் பேசலை. பட் அவர் சின்னதாக தான் ஆரம்பித்தார். One step at a time தான் ஆரம்பித்தார். முதல்ல அவர் ஒரு பலசர கடை வச்சுருந்தார். அந்த பலசர கடை ஃபெயிலியர் ஆனப்புறம் அவர் வந்து ஒன்று ஒன்றா கடை ஆரம்பித்தார். ஒரு சாப்பாடு கடை போட்டார். சக்ஸஸ்ஃபுல் ஆனோன்னு ரெண்டாவது மூணாவதுன்னு போய் பெருசு பண்ணிக்கிட்டே போனார். அவரோட பர்சனல் ஹேபிட்ஸ் தப்பாக இருந்ததுனால அவர் கவுந்தார். இதே மாதிரி இந்தியாவில் இன்ஃபோசிஸுங்கிற கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு நாராயண்மூர்த்தி அவரோட ஒய்ஃப்டோட 10 கடன் வாங்கி தான் ஆரம்பித்தார். 7 பேர் வேலையை விட்டு ஆரம்பித்த கம்பெனி தான் அது. அது கரெக்டாக மன்மோகன் சிங் சொன்ன மாதிரி it was an idea whose time had come. அதாவது ஒரு நல்ல ஐடியா, இங்கிலீஷ் நாலேஜ் எல்லார்ட்டையும் இருந்தது, மேக்ஸில் வெரி ஸ்கில்டு, எல்லாராலையும் சாஃப்ட்வேர் எழுத முடியும். 1993 மெதுவாக இந்தியா ரிஃபார்ம் ஆகிட்டு இருந்தது. கம்ப்யூட்டர்ஸை ஈஸியாக இம்போர்ட் பண்ணுற மாதிரி ஆரம்பிக்க போகிற காலம் 95 96ஓட ரொம்ப ஈஸியாகிடுச்சு. அந்த கம்ப்யூட்டரில் வச்சு இந்தியாவிலேயே அமெரிக்காவில் இருக்கிற வேலையெல்லாம் சூப்பராக பண்ணுற மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த கம்பெனி பெருசாச்சு. விப்ரோ பிரேம்ஜி அவங்க அண்ணன் பிஸ்னஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னார். அவங்க அப்பா ஆரம்பிச்சிருந்த பப்ளிக் லிமிடெட் கம்பெனி வெறும் வனஸ்பதி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த வனஸ்பதி கம்பெனியை ஒரு பெரிய சாஃப்ட்வேர் ஜெயிண்ட்டாக மாற்றுறதுக்கு பல சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சார். சில சின்ன ஸ்டெப்ஸு சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு, சில சிறு ஸ்டெப்ஸு ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடுச்சு. அந்த விப்ரோ லெதர் கம்பெனி கூட ஆரம்பித்தார். அந்த கம்பெனியெல்லாம் மூடிட்டார். ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சுருந்தார். சுபிக்ஷாவில் இன்வெஸ்ட் பண்ணார். இன்றைக்கி ஃபேப் இந்தியாவில் 20% ஸ்டேக் வச்சுருக்காரு. அதை எப்படியாவது லிக்விடேட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. இதெல்லாம் நான் எதுக்கு உங்களுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் அப்படி பிரேம்ஜியை ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ப்ரைவேட் எஃப்எம்சிஜி கம்பெனியும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் சாஃப்ட்வேர் கம்பெனியாகவும் தான் பார்க்குறீங்க. அதுக்கு எவ்வளோ படி ஏறினார், எவ்வளோ இடத்துல ஃபெயில் ஆனாருன்னு உங்களுக்கு தெரியாது. அவர் ஒரு பெரிய கம்ப்யூட்டர் மேனுஃபேக்சரர். விப்ரோவும் ஹெச்சிஎலும் ரெண்டுமே கம்ப்யூட்டரை டாமினேட் பண்ண காலத்தில் கடைசியில் இந்த ஃபாரின் கம்பெனியோட டைஅப் பண்ண முடியாமல் ஏசரோட ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டு கடைசியில் அவரோட கம்ப்யூட்டர் மேனுஃபேக்சரிங் போர்ஷனெல்லாம் ஏசருக்கு விற்றுட்டார். இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அவரால் ஏன் தாக்க முடிஞ்சதுன்னா, அவரால் அந்த நஷ்டத்தை தாங்க முடிகிற மாதிரி கம்பெனியை தான் அவர் ஆரம்பித்தார். அந்த கம்பெனி கரெக்டாக வெளியில் வந்துடுவார். எது சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததோ அதை பெருசாக்கிட்டே போனார். சரவணபவன் அது பெருசாக்கியிருந்தால் இன்றைக்கி மெக்டானல்ட்ஸ் மாதிரி ஆயிருக்கும். அவர் ஒழுக்கத்தோடு இருந்தார்னா. அவர் ஒழுக்கத்தட்டை விட்டுட்டார். நாராயணமூர்த்தி பெரிய ஆளாகிறார், விப்ரோ பெரிய கம்பெனியாகுது, இந்த கம்பெனி கவுந்துடுறது.
ஹெச்சிஎலும் அதே மாதிரி தான். ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜோட பையன், தமிழ் மீடியமில் படித்தவர், பிஎஸ்ஜி காலேஜில் படித்து டெல்லியில் போய் ஐபிஎம்மில் வேலை சேர்ந்து கம்ப்யூட்டர் விற்கிறாரு. இம்போர்ட் பண்ணி அவரே கம்ப்யூட்டர் விற்க ஆரம்பிக்கிறார். என்னெல்லாமோ பிஸ்னஸ் ட்ரை பண்ணவர். என்ஐஐடின்னு ஒரு கம்பெனி, ஹெச்சிஎல்லையே ஹெட்ஃபோன்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணார். நீங்கள் நோக்கியா ஃபோனே பண்ணுறதில்ல. இது மாதிரி பல ட்ரை பண்ணி கடைசியில் மேனுஃபேக்சரிங் ட்ரை பண்ணார். கடைசியில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்த ஒரே கம்பெனி சாஃப்ட்வேர் கம்பெனி. அதனால் இங்கிலீஷில் ஒரு பழமொழி உண்டு, success has many fathers, failure has none. அதாவது நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னா வாழ்க்கையில் அனாதை. ஆனால் அதே நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா என்னால் தான் ஜெயிச்சிங்கன்னு பல பேர் சொல்லுவாங்க. நம்ம இன்றைக்கி ஹெச்சிஎல ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியாக பார்க்குறோம், விப்ரோ ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியாக பார்க்குறோம். என்னெல்லாம் விதத்தில் போய் எவ்வளவோ பிஸ்னஸ் ஃபெயில் ஆன அப்புறம்தான் இதில் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாங்க. அதனால் அப்பப்போ சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிட்டு தான் இவங்க க்ரோ ஆனாங்க. ஒரு சின்ன சேஞ்ச் பண்ண வேண்டியது, எது க்ரோ ஆகும் எது க்ரோ ஆகாதுன்னு பார்ப்பாங்க. எது க்ரோ ஆகிறதோ அதை பெருசாக்கிட்டே போவாங்க. அந்த பெருசாக்கிட்டே போயிட்டுருக்கும்போது நீங்கள் வந்து கம்பெனி உங்களது பெருசாகிடும். வாழ்க்கையும் அதே மாதிரி தான். நீங்கள் வந்து சின்ன சின்னதாக ஹேபிட்ஸ் ஆரம்பித்து எந்த ஒர்க் அவுட் நம்மளுக்கு செட் ஆகுது, எது நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகுது, எது நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னு நீங்கள் தான் பார்க்கணும். நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண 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 எதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுதோ அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸ்மாலாக ட்ரை பண்ணி எதெல்லாம் நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகலையோ அதை விட்டுடணும். அது பாசிட்டிவாக இருக்கட்டும் நெகட்டிவாக இருக்கட்டும், ரெண்டுமே அது ஹேபிட்டாக போனால் தான் டேஞ்சர். ஒரு சிகரெட் அடித்ததுனால நீங்கள் போயிட மாட்டீங்க. ரெகுலராக சிகரெட் அடித்தா தான் ப்ராப்ளம். நான் எதுக்கு இதை உங்களுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் டக்குன்னு நெகட்டிவ் ஹேபிட் ஈஸியாக பில்ட் ஆகிடும். குட் ஹேபிட்டுங்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பில்ட் ஆகும். அதனால் நெகட்டிவ் ஹேபிட்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் சின்னதாக ஆரம்பிக்கிறச்ச பண்ணுற தப்பு உங்களை மேக்னிஃபை பண்ணி உங்களை காலி பண்ணிடாது. ஜார்ஜ் சொரோஸுக்கு ஒரு அண்ணா இருந்தான். அவன் பேர் பால் சொரோஸ். அவன் பட்ட வேதனை வாழ்க்கையில் நம்மளால் படவே முடியாது. 90 வயசில் செத்தான். அந்த என்னெல்லாம் கஷ்டப்பட்டாங்கிறத நான் அப்போ வந்து லிஸ்ட்டு போட போகிறதில்ல. அவன் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் இன் லைஃப். அவனை கடைசி காலத்தில் கேட்டபோது அவன் சொன்னது ஒன்று தான், I survived, rest was easy. யூதவர்களை தீர்த்து கட்டணுங்கிற ஜெர்மனியில் ஹிட்லர்லேருந்து நான் தப்பிச்சு வெளியூருக்கு வந்துட்டேன். ரெஸ்ட் எல்லாமே ஈஸி, நான் லைஃப்பை நேவிகேட் பண்ணிட்டேங்கிறான். அதே மாதிரி தான் சிறு சிறு தப்பு நீங்களை பண்ணிங்கன்னா அதை குயிக்காக கரெக்ட் பண்ணி நம்ம வாழ்க்கையில் பெரிய இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம். அதே சமயத்தில் அகலக்காலை வச்சு பெருசாக பண்ணிங்கன்னா பைஜு ரவீந்திரன் கேஸ் தான் நம்ம கேஸாக முடியும். பட் எவ்வளோ தான் நீங்கள் போனாலும் அரணை கம்ப்ளீட்டாக விட்டிங்கன்னா, உங்கள் எத்திக்ஸையும் மாரலையும் விட்டிங்கன்னா நம்மளுக்கு சரவணபவன் கேஸ் தான் ஆகும். அதனால் லைஃப்பில் பேலன்ஸ்டாக இருங்க, சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி பாருங்கள், ஸ்மாலாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், அது ஆட்டோமேட்டிக்காக பெருசாகும். ஃபண்டமெண்டல் ஏன் ஊதினீங்கன்னா பலூன் மாதிரி ஆகி வெடித்து எல்லாமே போயிடும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.